கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எரேமியா அதிகாரம் 9 வசனம் 6. கபடத்தின் நடுவிலே குடியிருக்கிறாய், கபடத்தின் நிமித்தம் அவர்கள் என்னை அறிய மாட்டோம் என்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உண்மை உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கபட நாவோடு பொய் பேசி கர்த்தர் அருவருக்கிற வாழ்க்கை வாழ்வோமானால் கர்த்தரை நாம் துக்கப்படுத்துகின்றோம். நமக்காக தம் ஜீவனையே சிலுவையில் தந்த அவரை ஒருபோதும் நாம் துக்கப்படுத்தாதபடி ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் அக்கிரம சிந்தை உள்ளதாய் பாவம் செய்து நாம் அவரை விட்டு விலகி உலகத்திற்கு நேராக பிசாசின் கிரியைகளோடு வாழ்வோமானால் நாம் நரகாக்கினை அடைவோம். எரேமியா 9:6 கபடத்தின் நடுவிலே குடியிருக்கிறாய், கபடத்தின் நிமித்தம் அவர்கள் என்னை அறிய மாட்டோம் என்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்நாட்களில் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் அனைவரும் மெய்யாய் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறார்களா என்றால் இல்லை. ஏன், ரட்சிக்கப்பட்டவர்களும் கூட அநேக நேரங்களில் பொய் பேசி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறோம். எரேமியா 9:5 அவர்கள் மெய்யை பேசாமல் ஒவ்வொருவரும் தமக்கடுத்தவனை ஏய்க்கிறார்கள், பொய்யை பேச தங்கள் நாவை பழக்குகிறார்கள், அக்கிரமம் செய்ய உழைக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. பொய்யை பேச தீவிரித்து தமக்கடுத்தவர்களை வஞ்சித்து கர்த்தரை விட்டு வழி விலகுகிறார்கள். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றோம்? உண்மை பேசி நீதி உள்ளவர்களாய் கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்கின்றோமா? இல்லை, நாமும் நம்முடைய நாவை பொய் பேச பழக்கி கபட நாவோடு கர்த்தரை இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவர்களாய் அவரை விட்டு விலகி வாழ்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை பொய் பேசி நாம் வாழ்வோமானால் கர்த்தர் அருவருக்கிற இந்த குணத்தை விட்டு நாம் விலக வேண்டும். சங்கீதம் 120:2-5 வரையுள்ள வசனங்களில், கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபடநாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். கபடநாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
நாம் பொய் பேசுவோமானால் கூர்மையான அம்புகளுக்கும் அக்கினி தழலுக்குமே இரையாக்கப்படுவோம். ஆகவே பொய்யான வாழ்வை விட்டு விலகி கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே பொய் வாழ்வை விட்டு விலகி மெய்யாய் நீர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.